Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்மளுடைய பதிவுகளில் கை நிறைய வளையல் போடுங்க அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருப்பேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். என்னை வெளியில பார்க்கக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருமே எடுத்தவுடனே சொல்லக்கூடிய விஷயம் இதுவாக தான் இருக்கும். அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நான் கை நிறைய வளையல் போட்டிருக்கேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் இல்லைம்மா என்னால் கை நிறைய போட முடியலனாலும் நீங்கள் போட்டிருக்க மாதிரியே ஒரு கையில் பச்சை ஒரு கையில் சிகப்பு வளையல் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு அந்த போட்டதுலேருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த கண்ணாடி வளையல்கள் அப்படிங்கிறது நம்முடைய மனசோட நம்முடைய உடலோட அமைதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையுது. அதாவது இந்த கண்ணாடி அப்படின்னு சொன்னா இது சந்திரனுக்கு உகந்த விஷயம். சந்திரனுக்கு உரிய இந்த கண்ணாடி அப்படின்னும் போது அதை நாம வளையலாக நாம கையில போட்டுக்கும் போது அதற்குரிய பலன்களை சந்திர பகவான் நமக்கு எப்போதுமே தருவார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதனாலதான் பெரியவங்க வாசல்ல கண்ணாடி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது வாசல்ல மேல கண்ணாடி இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எல்லாருமே நல்ல எண்ணத்தோட தான் வராங்கன்னு சொல்ல முடியுங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோட வருவாங்க. யார் வந்தாலுமே அவங்க கண்ணாடியை பார்க்கறாங்களோ இல்லையோ, கண்ணாடியில அவங்களுடைய பிம்பம் படும்பொழுது அந்த கண்ணாடி அவர்களினுடைய நெகட்டிவ் எனர்ஜியை தன்னுள் வாங்கி கொள்ளக்கூடிய தன்மை உடையதாக இந்த கண்ணாடி அப்படின்றது இருக்குது. அதனாலதான் நாம கண்ணாடி பார்க்கும்போது நம்ம கிட்ட ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தாலும் அந்த கண்ணாடி அப்படின்றத அதை தெளிவுபடுத்து நமக்கு. நம்ம பார்க்கணும், நம்ம ஃபேஸ் வந்து நேற்று நல்லா இருந்தது, இன்னைக்கு இவ்வளோ டல்லா இருக்கு அப்படின்னு நாமளே நினைக்கிறோம். நம்ம இன்னும் கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம மனசு நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது. நம்ம பூஜை அறையில இந்த கண்ணாடி அப்படின்றத வைக்கிறோம். கண்ணாடி வைக்கும்பொழுது நம்ம பூஜைகளும் பல மடங்கு நிறைவாக இருக்கும் அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்கு. குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறதும் இருக்கு. இப்படி கண்ணாடி அப்படின்னும் போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை மாற்றி பாசிட்டிவ் அதிர்வலைகளை தரக்கூடிய தன்மையாக இந்த கண்ணாடி வளையல்கள் அப்படின்றது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல்ல வலது பக்கம் சூரிய நாடியும் இடது பக்கம் சந்திர நாடியும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சூரிய நாடி மற்றும் சந்திர நாடியினுடைய அந்த ஆற்றலை சீராக நமக்கு தரக்கூடிய தன்மை இந்த கண்ணாடிக்கு இருக்கு அப்படின்றதுனாலையும் இந்த சிகப்பு மற்றும் பச்சை வளையல் அப்படின்றத நாம அணியறோம் அப்படிங்கிறதும் ஒரு உண்மை இருக்கு. இந்த நிறங்கள் அதை கடந்து கண்ணாடியினுடைய தன்மை அப்படின்றது நம்முடைய நாடி நரம்புகளை அப்படியே சீராக பக்குவமாக நமக்கு உடல்ல அதனுடைய இயக்கங்களை செய்யறதுக்கு இந்த கண்ணாடி அப்படிங்கிறது உதவுது. இந்த ஒரு காரணம் தான் நாம கண்ணாடி வளையல்கள் அப்படின்றத அணியிறோம். இந்த சப்தங்கள் அப்படிங்கிறது நம்முடைய காதுகளாகட்டும் நம்முடைய மனசுக்காகட்டும் ஒரு விதமான நல்ல அதிர்வலைகளை தரக்கூடியது. அதனாலதான் குழந்தை பிறந்த உடனே கையில கருப்பு வளையல் அப்படின்றத போடுறோம். அந்த கருப்பு வளையல் அப்படின்னும் போது திருஷ்டியை போக்கக்கூடியதாக இருக்கு. ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா சடங்காயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு உடனே கண்ணாடி வளையல்கள் போடுறோம், திருஷ்டிகள் அகலும் அப்படிங்கிறது. கல்யாணமா கை நிறைய வளையல் போடுறோம். அந்த கல்யாண பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கும் இல்லையா, அந்த கல்யாணத்தன்னைக்கு அவ்வளோ மனசு நிறைவா அதுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை வாழப்போகுது அப்படின்னும் போது அந்த பெண்ணினுடைய மனம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷம் அது முகத்துல எப்படி பிரகாசமா இருக்கும் இல்லையா. அப்போ அதுக்கு ஏற்படுற கண் திருஷ்டி கூட எந்த ஒரு பாதிப்பையும் உண்டாக்கக்கூடாது அப்படின்றதுனால இந்த கண்ணாடி வளையல் அப்படின்றத கல்யாணத்துக்கு அப்படின்றத போடுறோம். அதுக்காகவே பிரத்யேகமான நிறங்கள்லாம் இந்த கண்ணாடி வளையல்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த சீமந்தம், வளைகாப்பு இந்த நேரங்களிலும் இந்த கண்ணாடி வளையல் அப்படின்றத போடும்போது தான் மட்டும் இல்லாமல் தன்னுடைய வயத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையும் இந்த சப்தத்தை கேட்டு அது இந்த உலக வாழ்க்கையில அதை கேட்கக்கூடிய சத்தங்கள் எல்லாம் வெளியில வந்த உடனே கேட்கும்பொழுது அது இந்த உலக வாழ்க்கையில நல்லபடியா இருக்கும் அப்படின்றதுனாலையும் இந்த கண்ணாடி வளையல்கள் அப்படிங்கிறது ஒரு அம்சமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கருவுற்ற தாய்க்கு இந்த கண்ணாடி வளையல்கள் போடும்போது அந்த சத்தத்துக்கு குழந்தை வந்து உள்ள வந்து சுத்தம், அதனுடைய அசைவுகள் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த கை வளையலினுடைய சத்தம் அந்த குழந்தைக்கு நாம பாதுகாப்பா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை தரும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த கண்ணாடி வளையல்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நான் இன்னைக்கு நேற்று இல்லைங்க, நான் ஸ்கூல் படிக்கக்கூடிய காலத்துல இருந்தே இந்த கை நிறைய வளையல்கள் அப்படின்றத போட்டுட்டு தான் இருக்கேன். அப்போல்லாம் வந்து கலர் கலராக மஞ்சள் கலரு, பச்சை கலரு, உடைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வளையல்கள் நான் போட்டுப்பேன். அப்போது நிறைய மஞ்சள் பூசிப்பேன், நிறைய வளையல் கை நிறைய போட்டுப்பேன். அம்மாவும் சரி சந்தைக்கு போனாங்கன்னா வரும்போது கை வளையல்கள் அப்படின்றத வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படி இந்த வளையல்கள் அப்படின்னு சொல்லும்போது மங்களகரமான ஒரு விஷயம். நம்ம கூட ஆலயங்களுக்கெல்லாம் போகிறோம், அந்த ஆலயத்துல எந்த ஒரு பூஜையாக இருந்தாலுமே அங்கே ஒரு 4 கண்ணாடி வளையல் அப்படின்றத வைக்கும்பொழுது அந்த பூஜையே ரொம்ப நிறைவாக இருக்கும். அதே மாதிரி நாம் நிறைய ஒரு பிரச்சனையில கோயிலுக்கு போயிருப்போம். அங்கே அம்மனுக்கு சாத்தி ஒரு 4 வளையல் நம்ம கிட்ட கொடுக்கும்போது அந்த வளையல் லூஸாக இருந்தாலும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறோம், இல்லை டைட்டாக இருந்தாலும் மெதுவாக பக்குவமாக கிள்ளி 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 உள்ளே எடுத்து போட்டுருவோம். அந்த மாதிரி போடும்போது மனசுக்கு அவ்வளோ ரம்மியமான ஒரு சூழலாக இருக்கும், மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லையா. இந்த வளையல் அப்படின்றத மாலையாக கட்டி அம்பாளுக்கு சாத்தும் பொழுதும் அம்பாளினுடைய மனம் குளிரும் போது நம்முடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஆக இந்த பூஜை பொருட்கள்ல, மங்கள பொருட்கள்ல இந்த வளையல் அப்படிங்கிறது, கண்ணாடி வளையல் அப்படிங்கிறது பிரதானமான இடத்தையும் பிடிச்சிருக்கு. இப்படி இந்த வளையலுக்கு ஏகப்பட்ட கதைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். என்னன்னா, இப்ப சமீபமா என்னை பாக்குறவங்க, நீங்க ஏம்மா இந்த ஒரு கையில மட்டும் வளையல் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் சொன்னேன், இல்லைம்மா இப்போ இந்த ருத்ராட்சம் போடுறதுனால வளையல் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன், மற்றபடி கை நிறைய நீங்க வளையல் போடுங்க அப்படின்னு தான் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். அது இந்த இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதே மாதிரியான வளையல் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணிட்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு யார் வந்தாலுமே அவங்களுக்கு இந்த வளையல்களை தரும்போது, இப்போ நம்ம தாம்பூலம் தரோம் இல்லையா, அந்த தாம்பூலத்தோட ஒரு ரெண்டு ரெண்டு வளையல் இல்லையா, அவங்க வீட்டில் வளையல் போட்டுப்பாங்க அப்படின்னா எப்படியோ ஒரு ஒரு டசன் வளையல் நீங்கள் கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நம்மளை அவ்வளோ வாழ்த்து வாழும். அதே மாதிரி வாங்கக்கூடியவர்களினுடைய மனசும் கூட அவ்வளோ சந்தோஷம் அடையும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த வளையல் அவங்களுக்கு போட்டுக்கும் பொழுது அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் அப்படிங்கிறது மறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வளையல் மனோகாரகன், அதாவது சந்திர பகவானினுடைய அம்சம். சந்திர பகவான் மனோகாரகன். மனசுல என்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதை போக்கணும் அப்படின்னு சொன்னா நாம இரவு நேரத்துல ஒரு 2 நிமிஷம் சந்திர பகவானை பார்த்தாலே நம்ம மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த வளையல் ராசியான ஒரு நபர்கிட்ட இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். முத முதல்ல இந்த வளையல் அப்படிங்கிறத ஒரு அம்மா சொன்னாங்க எனக்கு. அதுக்கு பிறகு அந்த அண்ணா கிட்ட சொல்லி அந்த அண்ணா வந்து எனக்கு இந்த வளையல் வாங்கி கொடுத்தாங்க. நான் போடுறத பார்த்து அந்த அண்ணா கடையிலே விற்கவே ஆரம்பித்தாங்க. இப்போ நிறைய இடத்துல இருக்குது இந்த வளையல். நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பிரத்யேகமாக உங்களுக்காகவே இந்த கண்ணாடி வளையல் அப்படின்றத கொடுத்துக்கிட்டு இருக்கேன். லிங்க் தர வேணும்னா வாங்கிக்கிங்க, சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.